ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இது வரைக்கும் பேக்கரியிலையும் கடைகள்லையுமே வாங்கி சாப்பிட்ட பாவ் பண்ணை வீட்லேயே ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற பண்ணை விடவே ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம கையால் இந்த பாவ் பண்ணை ரெடி பண்ணிடலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான பாவ் பண்ணை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாவ் பன் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு இளம் சூடா இருக்கிற பால் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கணுங்க. விரல் விட்டு பார்க்கும்போது நமக்கு சூடு தெரியணும், ஆனா ரொம்ப கொதிக்க கூடாது. அந்த அளவு இருக்கிற பால் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஈஸ்ட்டை நல்லா ஆக்டிவேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகி வந்தாதான் பன்னு நல்லா ப்ரூஃப் ஆகி நல்லா பந்து மாதிரி கிடைக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சர்க்கரையோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்துலயே ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிடும். நம்ம ஊர் வெதர் கண்டிஷன் பொறுத்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு டைம் எடுக்குங்க. பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிருந்துச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆனாதான் பன்னு நல்லா சாஃப்ட் ஆகும், நல்லா ஃபிளஃபியாவும் கிடைக்கும். நல்லா பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. இப்ப இதோடவே நாலு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா பன்னு சூப்பராக வரும். இப்போ நாலு கப் அளவுக்கு மைதா சேர்த்துட்டேன். மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்ல டிஃப்ரெண்ட் வரும். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். ஃபுல்லாக கலந்துட்டு இதோடவே முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாலு கப் மைதா மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவை விடவுமே நல்லா சாஃப்டான மாவாக வரணும். இப்போ நல்லா ஃபுல்லாக கலந்துட்டு கவுண்டர் டாப்பில் நம்ம மாவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சப்பாத்தி மாவுக்கு எந்த அளவுக்கு பிசைவோமோ அதே அளவுக்கு பிசைஞ்சாலே போதும். பாருங்க, மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிட்டு இருக்கேன். கையில நல்லா ஒட்டிட்டு தான் வரும். நம்ம பிசைய பிசைய கையில ஒட்டாம மாவு நல்லா திரண்டு வருங்க. பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல மாவை நல்லா கையில அழுத்தி அழுத்தி பிசைறேன். மாவு நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற பட்டரா ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டரை நல்லா அழுத்தி பிசைஞ்சு மாவோடையே கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பட்டரையும் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி இழுத்து ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா ரவுண்ட் பண்ணிட்டேன். மாவை ப்ரூஃபிங்காக அதே மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு நல்லா ப்ரூஃப் ஆகி வரட்டும். எனக்கு ஒரு மணி நேரத்தில் ப்ரூஃப் ஆயிடுச்சு. நம்ம ஊர் வெதர் கண்டிஷன் பொறுத்து ப்ரூஃப் ஆகிற டைம் வந்து மாறுபடுங்க.
நல்லா ப்ரூஃப் ஆயிருக்குங்க. கை வச்சு அழுத்தி மறுபடியும் ஒரு டைம் பிசைஞ்சுக்கலாம். இப்போ மறுபடியும் மாவை நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். பிசைஞ்சிட்டு சப்பாத்திக்கு எப்படி நம்ம மாவை பிரிப்போமோ அதே போலவே பிரிச்சுக்கலாம். சப்பாத்திக்கு பிரிக்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு மாவு வந்து பிரிச்சுக்கலாம். அப்பதான் பன்னு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி கவுண்டர் டாப்ல போட்டு நல்லா உருட்டி தேய்ச்சிட்டேன். சின்ன சின்ன பீஸா நம்ம வந்து இந்த மாதிரி பிரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்க பண்ணை வந்து பிரிச்சுக்கலாம். நான் ஒரு மீடியமான சைஸ்ல நான் வந்து பண்ணை பிரிச்சிருக்கேன். பேக் பண்ற டின்னுல பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு மேல வச்சுக்கலாம். ஆயில் எல்லாம் தடவி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. டைரக்டாவே நீங்க வச்சுக்கலாம், ஈஸியா வரும். நானா பட்டர் ஷீட் லைட்டா போட்டிருக்கேன், ஒட்டாம வரட்டுங்கிறக்காக. நான் இன்னைக்கு ஓவன்ல தான் செஞ்சுக்க போறேங்க. அடுப்புல செய்யற மாதிரி இருந்தா நல்லா கனம் அடிகனமான பாத்திரத்தை பத்து நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நான் இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேல உருட்டின பண்ண உள்ள வச்சுட்டேன். இன்னொரு உருண்டையும் இதே போலவே உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதே போல ஒவ்வொரு உருண்டையும் நான் அழகா இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்க உங்களுக்கு வேணும்னா பெரிய சைஸா கூட பண்ணு ரெடி பண்ணிக்கலாம். பர்கர் பன் மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். உருட்டி எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்க, நான் எல்லா மாவையும் இது போல உருட்டி ட்ரேல எடுத்து வச்சுட்டேன். நம்ம எடுத்திருந்த மாவு அளவுக்கு பன்னிரெண்டு உருண்டைகள் பக்கமா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டை மேல கொஞ்சமா பாலை வந்து தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால பன்னுக்கு மேல ஒரு நல்ல பிரவுன் கலர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம பேக்கரியில எல்லாம் வாங்கி சாப்பிடும் போது பன்னு வந்து மேல நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. திக்கான பால் எடுத்து மேல நல்லா கிரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்க முட்டை சாப்பிடுவீங்கன்னா முட்டையோட வெள்ளை கருவை கூட இந்த மாதிரி கிரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் பாலை ஃபுல்லா நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டேங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுறலாம். செகண்ட் ப்ரூஃபிங் ஆகி வரட்டும். பாருங்க, நான் ஒரு மணி நேரம் போல அப்படியே விட்டுருந்தேன். நம்ம பன்ஸ் எல்லாம் சூப்பரா ப்ரூஃப் ஆகி வந்திருக்கு பாருங்க. நம்ம குட்டி குட்டியா வச்சிருந்தோம், எவ்வளவு அழகா நம்மளுக்கு நல்லா பெருசாகி வந்திருக்கு. இப்ப இதுக்கு மேலையும் லைட்டா பால் வந்து தடவி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி தடவிட்டேன். இப்ப நம்ம ஓவன்ல வந்து செட் பண்ணிக்கலாங்க. நூத்தி எண்பது டிகிரியில பத்து நிமிஷம் ஓவனை வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம பண்ணை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓவனுக்குள்ள செட் பண்ணிக்கலாம். அப்பர் மோடும் லோவர் மோடும் ஆன்ல தான் இருக்கணும். கடைசியா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அப்பர் மோடு மட்டும் ஆன்ல இருக்கிற மாதிரி வச்சீங்கன்னா நல்லா மேல கலர் கிடைக்கும். நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேங்க. நம்மளோட பன் வந்து சூப்பரா ரெடியாகி வந்திருக்கு. வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துட்டு உடனேவே மேல வந்து பட்டர் வந்து தடவி விட்டுருங்க. அப்பதான் பன்னு வந்து நல்லா சாஃப்டா கிடைக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம பண்ணை பேக் பண்ணி எடுக்கும் போது கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நல்லா பண்ணை வந்து தடவி விட்டுட்டேன். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். பன்னு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்தோம்னா நல்லா சாஃப்டா கிடைக்குங்க. பாருங்க, நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. நல்லா கூல் ஆயிடுச்சு. பன்னு பார்க்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம பேக்கரியில வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இதுவே நீங்க கேஸ்ல பண்ற மாதிரி இருந்தா உங்களுக்கு மேல மட்டும் கலர் கலர் கம்மியா கிடைக்கும். ஓவன் இல்லாதவங்க கூட இந்த பண்ணை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம பண்ணை வெளியே எடுத்துடலாம். எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. பன்னு சூப்பரா பேக் ஆயிருக்கு.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பன்னையும் இது போல் பிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். பன்னோட அந்த டெக்ஸ்சர் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்டியான பன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னைக்கு நம்ம பண்ணை வச்சு பாவ் பாஜி செஞ்சுருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. பாவ் பாஜி ரெசிபியும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. நம்ம பாவ் பண்ணோட பாவ் பாஜி மசாலா வச்சு சாப்பிடும்போது செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.